ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. 3 ஜெர்சி கிடாரி, ஒரு சாய்வால் கிராஸ் கிடாரி ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, 9 மாதம் சினைங்க. இன்னும் பல் போடலைங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. பின் விலாசம் நல்லா விலாசங்க. நல்லா புறா ஏத்தமான கிடாரி. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது, அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. 4 காம்புகள் கேப்பு நல்லா ஒரு முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா நெடுவல் இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு குணவனத்தில் சூப்பரான கிடேரிங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 7 6 இந்த தலையத்துலேயே ஒரு 7 6 13 லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. நல்ல கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடேரி, தலையத்து கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 9 மாதம் சினைங்க. 2 பல்லுங்க. 9 மாதம் சினை, 2 பல்லுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டி விடுங்க. நல்லா தரமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா பெருவட்டாக இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது. நல்லா மடித்தோவை இருக்குதுங்க. இன்னும் மடி நல்லா லூஸ் இருக்குதுங்க. நல்லா மடி லூஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் இது ஒரு 10 லிட்டர் 12 லிட்டர் பால் 10லேருந்து 12 லிட்டர் பால் தழுவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு பைச்சட்டு இருக்குது. தரமான கிடேரிங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த சாய்வால் கிராஸ் கிடேரியோட விற்பனை விலை 55 ரூபா சொல்லுதுங்க. குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 7 டீ தெளிவாக வச்சு கறந்துக்கலாங்க. ரெண்டாம் நேரத்தில் ஒரு 15 லிட்டர் பால் தழுவுசாக வருங்க. இந்த ஈத்து 10 டு 12 லிட்டர் பால் தழுவுசாக வரும். 10 லிட்டர் குறையாத மேலே தான் கறக்கும். அந்தளவுக்கு கிடேரி தரம் இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. நயம் இருக்குது. தெளிவான கிடேரி. நல்லா பைச்சட்டு இருக்குது. காம்பு நல்லா பெருங்காம்புங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரி, 2 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா சிறுசாக இருந்தாலும் நல்லா குறியான கிடேரி, நல்ல வம்சமான கிடேரிங்க. நல்ல கொம்பு, ஆஸ் கொம்பு, முகம் நல்லா கட்ட முகம், நல்ல மடிச்சட்டுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி வர நல்லா பைச்சட்டில் இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எந்த குறைபாடும் இல்லைங்க. தெளிவான கிடேரிங்க. கிடேரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தர முறையாக கொண்டு அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சு தெளிவாக வச்சு கறக்கணும்னு கறந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12 லிட்டர் பால் கேரண்டியாக கறங்க. 10 லிட்டர் குறையாதுங்க. 5-5 லிட்டர் 10 லிட்டர் பால் குறையாதுங்க. ரெண்டாம் நேரத்தில் ஒரு 15 லிட்டர் பாலே வருங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி மடி வந்து அமையாதுங்க. பைச்சட்டு அமையாது. இது நல்ல மடிச்சட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வம்சம், நல்ல ஜாதி கூறான கிடையாது, தெளிவான கிடையாது, குறுங்கால் கிடையாதுங்க. தெளிவான கிடையாது, குறுங்கால் கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்க்குறாங்கன்னா நாலாவதாக பார்க்குறாங்கன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரி, நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகம் நல்ல முகங்க. கிடேரி நெட்டு வெட்டில் நீளத்தில் உயரத்தில் நல்லா கரெக்ட், நல்லா பெருவெட்டில் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது. டார்க்கு சவலையில் நல்லா நயமான கிடேரிங்க, தெளிவான கிடேரிங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மடிச்சட்டு பார்த்திங்கன்னா உள்மடி மாடு அடைச்ச மடிச்சட்டாக வருங்க. அடைச்ச மடிச்சட்டாக இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 44 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க. நாலுமே தரமான கிடையாதுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காது. நாலுமே தரமாக இருக்குது. எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. நன்றி, வணக்கங்க.